Tamil cinema news dot in.
நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிப்பு என்பதை தாண்டி நல்ல மனிதரும் கூட. பல உதவிகளை இவர் செய்துள்ளார். இதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த நிலையில் நேற்று இவர் நடிப்பில் வெளிவந்த மொட்ட சிவா கெட்ட சிவா திரைக்கு வந்த இப்படத்தின் இவர் பெயருடன் மக்கள் சூப்பர் ஸ்டார் என்று டைட்டில் கார்டில் வந்தது. இதனால் ரஜினி ரசிகர்கள் அனைவரும் கோபமாகினர். பலரும் இதை எதிர்த்து கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தற்போது லாரன்ஸ் கூறுகையில், மக்கள் சூப்பர் ஸ்டார் வேண்டாம், அந்த பட்டம் படத்தில் சேர்க்கப்பட்டது எனக்கு தெரியாது, இயக்குனர் தான் அதை இறுதியில் சேர்த்துள்ளார் என்று விளக்கம் கொடுத்துள்ளார். மேலும் கண்மணி ராகவா லாரன்ஸ் என்றே அழைத்தால் போதும், என் தாய் பெயர் அது என்பதால் அதை சேர்த்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.